நம்ம இதில் பார்த்திங்கன்னா Patterns அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து சில காணொலிகள் போட்டிருப்போம். Patterns அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து நம்ம லைஃப்பில் ரிப்பீட்டடாக சில இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்லேயே நடக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஆன்சஸ்டர்ஸ் மூதாதையர்கள் அவங்க லைஃப்பில் நடந்த விஷயங்கள் நமக்கும் ரிப்பீட் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ப பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் அப்படின்ற மாதிரி. ஒரு சில இன்சிடென்ட்ஸ் நடக்கும்பொழுது அவங்க அப்பாவுக்கும் அப்படி தான் பாச்சு, அவங்க தாத்தா ஒருத்தர் இருந்தார், அவருக்கும் அப்படி தான் அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் Patterns அப்படின்னு சொல்லுவோம். பேட்டர்ன்ஸில் இன்னொரு பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் ஒரு தேஜாவு எஃபெக்ட் மாதிரி, இது ஆல்ரெடி நமக்கு நடந்தது, இது ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோமே அப்படின்ற சில விஷயங்களும் இருக்குது. அதுக்கான எக்ஸாம்பிள் வந்து அது வேறு வேறு மாதிரி நம்ம சொல்ல முடியும் உதாரணங்கள் வச்சு. தமிழில் விஷ்ணு விஷால், அமீர் கான் இவங்களெல்லாம் போட்டுட்டு ஏதோ Patterns அது இதுன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த Patterns பிளேலிஸ்ட்டில் போய் இருக்கக்கூடிய சில வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். இதுலேயும் நான் எக்ஸாம்பிள்ஸ் வச்சு சொல்கிறேன். இதுக்கு இவங்களை ஏன் ஒரு லைவ் எக்ஸாம்பிளாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னும் பொழுது நிறைய பேரோட லைஃப்பில் இப்போது இல்லை இந்த பேட்டர்னில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா நாம் நம்ம லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் இந்த எக்ஸாம்பிளை வச்சு நம்ம சொல்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிளாக இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரோட லைஃப்பில் நடந்த விஷயங்கள் நிறைய பொதுவான விஷயங்கள் வந்து நிறைய பொதுவெளியில் தெரிஞ்சிருக்கு. இப்போ ஏதோ ஒரு சா சாமானியரோட ஒரு லைஃபோட எக்ஸாம்பிளை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவருக்கு இது நடந்திருக்கு அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துறதுக்கான சாத்தியங்கள் குறைவு. ஏன்னா சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த அமீர் கான், விஷ்ணு விஷால் இவங்களோட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பப்ளிக் டொமைனில் அவைலபிளாக இருக்குது. அது ஆல்ரெடி நடந்த விஷயங்கள் தான். இதில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கான அந்த ரீசன், அந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸுங்க. ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா அமீர் கான் வந்து tennis player, Vishnu Vishal cricket player அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதே மாதிரி இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அடுத்த ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவிஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ரீச்சை கொடுத்துருக்கு. விஷ்ணு விஷாலுக்கு நம்ம வெண்ணிலா கபடி குழு சொல்லலாம். இந்த ஜீவா படமும் ஒரு படம் வந்தது இல்லைங்களா கிரிக்கெட் சம்மந்தமாக. ஸோ இதுவுமே அந்த ஸ்போர்ட்ஸ் மூவிஸ் வந்து விஷ்ணு விஷாலுக்கும் ஒரு இது கொடுத்துருக்கு. இதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா அமீர் கானுக்கு அந்த லகான் படம் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த தங்கல், இந்த மாதிரியான படங்களும் ஸ்போர்ட்ஸ் மூவிஸ் அவரும் பண்ணியிருக்காப்புல. அண்ட் இன்னொரு பேட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் ட்ராவல் மூவி ஒன்று. இதில் வந்து நேற்று இன்று நாளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஷ்ணு விஷால் பண்ணார். அங்கே அமீர் கான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் மிஷின் அப்படின்னு ஒரு படம் பண்ணார், நைன்டி டூஸில் பண்ணார். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படம் வெளியில் வரல. அது அந்த படம் பேரே டைம் மிஷின் தான். அதுக்கப்புறமா இந்த ஒரு சில இந்த ஃபிக்ஷன் மூவி அப்படின்னு பார்க்கும்போது பிகே பண்ணியிருக்காரு அமீர் கான். இன் இன்னொரு ப இன்னொரு ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா இங்கே மங்கள் பாண்டே அமீர் கான் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி விஷ்ணு விஷால் பார்த்தீங்கன்னா மாவீரன் கிட்டு அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான பீரியட் ஃபிலிமும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்னில் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஸ்போர்ட்ஸ் பர்சனு. ஸோ இந்த ஃபிக்ஷன் சம்மந்தப்பட்ட படமும் பண்ணியிருக்காங்க, பீரியட் சம்மந்தப்பட்ட படங்களும் பண்ணியிருக்காங்க. இப்போது இப்போ இந்த பேட்டர்னை நம்ம அனலைஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சில விஷயங்களோட இப்போ ஒன்றுக்கு ஒன்று மேப் பண்ணி ரிலேட் பண்ணுறது இது கோஇன்சிடென்ஸ் அப்படின்னால் கூட சில விஷயங்கள் வந்து காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த பேட்டர்ன்ஸ்குள்ளே வந்து இதை வந்து ஒரு சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு ஃபார்முலா மாதிரி நிறைய ஃபார்முலா நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த பேட்டர்ன்லாம் நம்ம அனாலிசிஸ் பண்ணலாம். அதில் இது இது ஒரு ஃபார்முலா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்ட்ராலஜி ஆஸ்பெக்ட். இப்போ அவங்க பர்த் சார்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். இது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த காரகத்துவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காரகத்துவாவில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னும் போது அங்கே அந்த மார்ஸோட எனர்ஜி இவங்க ரெண்டு பேருக்குமே எஸ்டாப்ளிஷாக இருக்கிறது நமக்கு தெரியுது. ஸோ அமீர் கானோட பர்சனல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க பிரதரோட நிறைய டிஸ்பியூட்ஸ் வரும். அப்படின்னும் போது இங்கே மார்ஸோட எனர்ஜி வந்து ஹைலைட் ஆகுது அப்படின்ற விஷயமும், விஷ்ணு விஷால் அவங்க ஃபாதர் போலீஸு, இன்னும் அப்போ மார்ஸ் எனர்ஜி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அப்போ கூடவே நல்லா பழகிட்டு இருந்தார் இல்லையா அண்ணன்னு சொல்லிட்டு சூரியோடையும் சில டிஸ்பியூட்ஸ் வந்தது விஷ்ணு விஷாலுக்கு. அதே மாதிரி இப்போ அமீர் கான் ஒரு சில இஷ்யூஸில் இங்கே வந்து சந்திக்கக்கூடிய வேற ஒரு ஊர் தானே, எப்படி பார்த்தாலும் சென்னை அப்படின்றது வந்து ஒரு வெளியூர் அப்படின்னும் பொழுது அதுக்கான கனெக்ஷன் விஷ்ணு விஷாலுக்கும் அந்த மாதிரி இருக்குது. அவரோட ரெக்கார்ட்ஸை நம்ம செக் பண்ணும்போது அவங்க எந்த ஊர், அவங்க வெளியூரில் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான ஒரு சில பேட்டர்ன் எல்லாமே இருக்குது. இதில் இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா இந்த அமீர் கான் இந்த ஃப்ளோட் இதில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னை நம்ம சொல்கிறோம். இந்த ஜல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அமீர் கான் வந்து அவ அந்த ஃபவுண்டேஷன் பேரே ஜல் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன், அந்த வாட்டருக்கும் அமீர் கானுக்குமான கனெக்ஷனு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மூணோட காரகத்துவால் வரும். அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீர் கான் வந்து அவங்க பிரதருக்கு வந்து அது வந்து வதந்தி வதந்தி மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு காசிப் மாதிரியான ஒரு நியூஸு, சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றதுக்காக சில டேப்லெட்ஸ் கொடுத்தாரு. ஸோ இந்த சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னும் போதே அங்கே அந்த மூணோட எனர்ஜி வருது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவர் இங்கே சென்னை வந்ததுக்கான பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டு. அம்மா அப்படின்னாலே அது வந்து அந்த மூணோட காரகத்துவால வந்துடுது அப்படின்னும் பொழுது அவங்க அம்மாவோட ட்ரீட்மெண்ட்காக அவர் இங்கே வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி இந்த இந்த ஃப்ளோடோட கனெக்ட் ஆகிறதுக்கான பிளாட் பேட்டர்ன்ஸும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஹிடன் ரீசன்ஸ் எல்லாமே அவரோட எனர்ஜி லெவல்ஸில் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இப்போது இந்த மாதிரி லைக் மைண்ட் செட்டோடு இருக்கக்கூடியவங்க, ஒரே பேட்டர்னை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்கவுங்க லைஃப்பில் இப்போ இதே பார்த்திங்கன்னா இதே எனர்ஜி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு காமன் பீப்புளோட கூட அவங்களுக்கு தொடர்பில் இருக்கும். அவங்க இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு ரீதியில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. அவங்களோட லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு அதெல்லாத்தையும் மேப் பண்ணும்பொழுது இவங்களோடையும் அது நிச்சயமாக மேட்ச் ஆகும். ஸோ இப்போ இந்த ஃப்ளோரில் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கும். அதை அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அனலிசிஸ் பண்ணி அதே மாதிரி அவங்க கூட இருக்கவங்களுக்கும் ஒரு சிமிலர் பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னும் பொழுது அதை வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதுதான் அது நடக்கும்போது சில விஷயங்கள் புரிய வரும், சில விஷயங்கள் கொஞ்சம் முன்னாடியே புரிய வரும். அந்த பேட்டர்னை பற்றின விஷயங்கள் கொஞ்சம் முன்னாடியே புரிய வர்றது தான் அந்த இன்ட்யூஷன் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம பேசியிருப்போம். சிலருக்கு கனவுகள் மூலியமாக புரிய வரும். சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு தாட்ஸில் அப்படியே எண்ணங்களில் ஓடும். சில பேருக்கு வாய்ஸஸ் எல்லாம் கேட்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு இன்ட்யூஷன் மூலியமாக சில விஷயங்களை தெரிவிக்கும். அது பேட்டர்னை பிரேக் பண்ணுவோம். சில பெஸ்ட் பேட்டர்ன்ஸை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ பெரியவங்கெல்லாம் இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெரியவங்க கிட்ட சஜஷன் கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயம் இதுவாகுது அப்படின்னும் போது, ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னும் போது அவங்க டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. சில டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, இது என்ன விஷயம் ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்க ஃபேமிலியில் நடக்கக்கூடிய சில விஷயங்களெல்லாம் சொல்லும்பொழுது ஓகே இதை நீங்கள் பண்ணுங்கள், இது கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னும் சொல்லுவாங்க. சில விஷயங்களை அவங்க கேட்டுட்டு வேண்டாம் வேண்டாம் இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா அந்த ஃபேமிலியோட கேஸ் ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். அண்ட் வந்து அந்த பேட்டர்ன்ஸை இதுக்கு முன்னாடி அந்த சில இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது நடந்த பேட்டர்னை வந்து அவங்க அனலைஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி அவங்க அவங்களுக்கு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. ஸோ நான் இப்போ இதில் ரொம்ப டீப்பாக ரிசர்ச் பண்ணல. ஜஸ்ட் நமக்கு பார்த்த உடனே நமக்கு மேலோட்டமாக இந்த அமீர்கான் படங்களும் முன்னாடி நம்ம சில இது பார்த்துருக்கோம். விஷ்ணு விஷால்தும் இந்த படங்கள்லாம் சில படங்கள்லாம் பார்த்ததுனால இவங்க ரெண்டு பேரும் எப்படி லிங்க் ஆனாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க எங்கேயோ கேஷுவலாக மீட் பண்ணியிருப்பாங்க, அதனால் அவங்க இன்ட்ரோ ஆயிருக்கலாம். ரெண்டு பேரும் சினிமாக்காரங்க அப்படின்னால் கூட எல்லா சினிமாக்காரங்களும் ஒன்றும் சேரல இல்லையா, அப்படி தானே. இப்போ இது இன்னொரு கோஇன்சிடென்ஸ் பார்த்தீங்கன்னா இதே ஸ்போர்ட்ஸ் லைன் கார் ரேஸ்லாம் பண்ணக்கூடிய அஜித் குமாரோட தான் அவங்க திருப்பி கனெக்ட் ஆகியிருக்காங்க. Aamir Khan, Ajith Kumar and Vishnu Vishal. So எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சில ஒற்றுமையான பேட்டர்ன்ஸ் இருக்கவங்கனால மட்டும்தான் இணைய முடியும். மிச்சவங்கள நம்ம பார்க்கலாம், சந்திக்கலாம், அப்போ அந்த மாதிரி தானே தவிர இந்த ஒரு ஒரு க்ளோஸான இணைவு நடக்கணும் அப்படின்னா அந்த ஒரு பேட்டர்ன் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஸோ இதை ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லிட்டு நான் இதில் ஜஸ்ட் ஒரு கன்க்ளூஷனாக ஒரு சஜஷன் மாதிரி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ உங்கள் உங்கள் சைடில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸு இருப்பாங்க இல்லைங்களா, அவ அவங்கள வச்சு நம்ம செக் பண்ணலாம். அவங்கள நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும், இல்லை இனிமேல் நடக்கும், ஒரே பேட்டர்னில் நடக்கும்.
இப்போது உதாரண எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்ம நம்ம இன்னைக்கு காலைல தோசை சாப்பிட்றோம்னா நேற்று அவங்க தோசை சாப்பிட்டாங்க, அதை பார்த்தீங்களா பேட்டர்ன் மேட்ச் ஆகிடுச்சு. அந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்லலை. லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான ஈவெண்ட்ஸை வந்து அதுக்கப்புறம் நம்ம லைஃப் ஸ்டைலில் நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்னுக்குள்ளே ஒரு ஒரு ஒற்றுமை இருக்கும். இதை தான் நம்ம சொல்ல வரோம் இந்த எக்ஸாம்பிள் மூலியமாக. ஸோ ஒரு ஸ்போர்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒன்றா சேருவாங்க. அதே இன்னும் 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 டீப்பாக இதில் நம்ம இறங்கி போகிறோம் அப்படின்னும் பொழுது பார்த்திங்கன்னா, உலகத்தில் நீங்கள் எந்த மனுஷங்களோட வேணால் நீங்கள் தொடர்புக்கு வாங்கலேன், யாராக வேணால் இருக்கட்டும். இவர் எனக்கு தெரியும், அவர் அவர் என்னோடய ஃப்ரெண்டு, ஆனால் அவர் அந்த ஊருக்காரர் இந்த ஊருக்காரர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவங்களோட கூட சில Patterns மேட்ச் ஆகும். அவங்க லைஃப் இன்சூரன்ஸில் சில விஷயங்கள் அவங்களுக்கு நடந்தது நம்மளுக்கு நடக்கும், இல்லை நடந்திருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்களோட பேசி இன்டெப்த்தாக சில விஷயங்கள் கேட்கும்பொழுது தான் நமக்கு தெரிய வரும். இல்லை நம்ம மேலோட்டமாக அவங்களுக்கே அவங்க லைஃப்பில் அவங்க ஃபேமிலி லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இது இதை நான் ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளோட கூட நான் சொல்கிறேன். இப்போ இது எனக்கே நடந்த விஷயம்தான். அதை வச்சு தான் இந்த பேட்டர்னை நான் இன்னுமே உறுதிப்படுத்தினேன். அதை அடுத்த வீடியோவில் பேட்டர்ன் சம்மந்தமாக நான் அடுத்த வீடியோ போடும்பொழுது அதை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் அதோடைய விஷயங்களை நம்ம செல்ஃபாக ரியலைஸ் பண்ணி அதில் நமக்கு ஒரு பெனிஃபிட் நடக்கணும் அப்படின்னா நடக்கும். இல்லை அதை நம்ம தடுக்க முடியாதுன்னா ஜஸ்ட் நம்ம ஒரு பல நேரங்களில் பார்வையாளராக தான் இருக்கும். இது இயற்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதுக்கு நிறைய இன்டெப்த்தான ஆன்சர்ஸ் வந்து நம்ம தேடிக்கிட்டு இருக்கோமே தவிர சரியான ஆன்சர்ஸ் நமக்கு கிடைக்கல. இதுக்கு இதெல்லாம் நம்ம ஒரு பேர் வச்சுக்கிறோம். அந்த பேட்டர்ன் நம்ம இது ஒரு பேர் வச்சுக்கிறோம், அவ்வளோதான்.